வணக்கம், நான் உங்கள் அப்ஜித். ஆப்ரேஷன் சக்ஸஸ் பேஷண்ட் காலி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்குது திமுகவினுடைய வெற்றி என்பது. திமுக 40 தொகுதியிலையும் கைப்பற்றியிருந்தாலும் கூட கணிசமான வாக்குகளை இந்த தேர்தலில் அவங்க இழந்திருக்காங்க. அதே போல தான் அதிமுக கொஞ்சம் கூட சளைக்காமல் ரொம்பவே அதிகமான வாக்குகளை இந்த தேர்தலில் அவங்க இழந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்தலினுடைய வெற்றி தோல்வியை தீர்மானித்தது அப்படின்றது திமுக அதிமுக அமைத்த கூட்டணி கிடையாது, இவங்க அமைக்க தவறிய கூட்டணி தான் இந்த தேர்தலினுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிச்சிருக்கு. இந்த ரெண்டு விஷயங்களை தான் தரவின் அடிப்படையில் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். 2019 பாராளுமன்ற தேர்தல், இப்போ நடந்து முடிந்த இந்த 2024 பாராளுமன்ற தேர்தல், இது ரெண்டையும் ஒப்பிட்டு தான் இந்த வரவு செலவு கணக்கை நம்ம பார்க்க போகிறோம். 2019 வாங்கிய வாக்குகளை விட இந்த தேர்தலில் 2024 திமுக தலைமையிலான அந்த கூட்டணி என்பது 6% வாக்குகளை இழந்திருக்காங்க. போன தடவை விட ஒரு தொகுதியை கூடுதலாக அவங்க வெற்றி பெற்றிருந்தாலும், தமிழ்நாடு முழுக்க பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதியில் அவங்க வெற்றி பெற்றிருந்தாலும் அவங்களுக்கு வாக்கு இழப்பு என்பது 6% இருக்குது. இதை எண்ணிக்கையில் சொன்னோம்னா 26,11,682 வாக்குகள். இது எண்ணிக்கையில் கொஞ்சம் முன்னப்பின்ன இருந்தாலும் இந்த அளவிலான வாக்குகளை அவங்க இழந்திருக்காங்க அப்படின்றது உண்மை. இதை நம்ம சராசரியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 தொகுதிக்கும் பார்த்தோம் அப்படின்னா தொகுதிக்கு 66,966 வாக்குகள், கிட்டத்தட்ட 67,000 வாக்குகளை இவங்க தொகுதிக்கு இழந்திருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக 1.5 லட்சத்துக்கு மேலே இவங்க வாக்குகளை இழந்திருக்காங்க. எந்தெந்த தொகுதியில் 1.5 லட்சம் வாக்குகளை இழந்திருக்காங்கன்னா கள்ளக்குறிச்சி, கரூர், நாமக்கல். நாமக்கல்ல தான் இருக்கிறதுலே அதிகமான வாக்குகளை இழந்த தொகுதி இந்த தேர்தலில் திமுக கூட்டணி, 1,64,257 வாக்குகள். அதே போல் 1 லட்சம் வரையிலான வாக்குகளை இழந்த தொகுதியும் இருக்குது. அரக்கோணம், ஆரணி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சிவகங்கை, திருவண்ணாமலை இந்த தொகுதியெல்லாம் 1 லட்சம் வரையிலான வாக்குகளை இவங்க இழந்திருக்காங்க. இந்த ஒட்டுமொத்த தேர்தலில் ஈரோட்டில் மட்டும்தான் குறைவான வாக்குகளை இவங்க இழந்திருக்காங்க. அது எவ்வளோன்னா 1,252 வாக்குகள். அதிகமான வாக்குகளை இழந்த தொகுதி நாமக்கல், குறைவான வாக்கை இழந்த தொகுதி ஈரோடு திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் இந்த சேம் கேண்டிடேட் இருப்பாங்க இல்லையா, திமுகவினுடைய அரசியல் வாரிசுகள், அதனுடைய கூட்டணி கட்சி காங்கிரசினுடைய அரசியல் வாரிசுகள், திமுகவில் இருக்கக்கூடிய அந்த குறுநில மன்னர்களுடைய வாரிசுகள், இவங்கெல்லாம் மீண்டும் மீண்டும் ஒரே தொகுதியில் போட்டியிட்டு இருப்பாங்க இல்லையா, ஒரு மன்னர் மாதிரி அங்கேயே இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி போட்டியிட்ட தொகுதிகளில் கூட நிறையவே இவங்க வாக்குகள் என்பதை இழந்திருக்காங்க. அது எந்தெந்த தொகுதினா அரக்கோணம், மத்திய சென்னை, வட சென்னை, தென் சென்னை, காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, கரூர், மதுரை, நீலகிரி, சிவகங்கை, ஸ்ரீபெரும்புதூர், தூத்துக்குடி, திருப்பூர், திருவண்ணாமலை, விழுப்புரம். தூத்துக்குடி பார்த்திங்கன்னா நம்ம கனிமொழி அவர்களுடைய தொகுதி. இந்த தொகுதிகளில் கூட இவங்க கணிசமான வாக்குகளை இழந்திருக்காங்க. இந்த ஒட்டுமொத்த தொகுதியில் எவ்வளோ இவங்க வாக்குகளை இழந்திருக்காங்கன்னா 12,33,070 வாக்குகள். அதாவது திமுக ஓவராலாக இழந்த வாக்குகளில் இந்த திமுக வாரிசுகள் இழந்த வாக்கு என்பது சரிபாதியாக இருக்குது. இதில் கதிரானந்த் மட்டும், அதாவது துரைமுருகன் மகன் அவங்க கதிரானந்த் மட்டும் கொஞ்சம் விதிவிலக்கு. அவர் போன தடவை 2019 வாங்கிய வாக்குகளை விட இந்த தேர்தலில் கூடுதலான வாக்கை வந்து வாங்கியிருக்காரு.
ஒருவேளை அங்கே எதுவும் நல்லா ஆட்சி பண்ணுறான்னு சொல்லி மக்கள் எதுவும் வாக்கு போட்டாங்களா என்னன்னு தெரியல. அது சம்மந்தமான தகவல் உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட்டில் தெரிவிங்க. சரி, இப்படி வாக்குகளை இழந்து தான் இருக்காங்களா? இவங்க வாக்குகளை எந்த தொகுதியிலும் கூடுதலாக பெறவே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கூடுதலாக சில தொகுதிகளில் வாக்குகளை பெற்றிருக்காங்க. எங்கன்னா சிதம்பரம், திருமாவளவன் கூட்டணி கட்சியில் விடுதலை சிறுத்தை இருக்கு இல்லையா, ஆமாம், அண்ணன் திருமாவளவன் அவர்கள் போட்டியிட்ட தொகுதி 4855 வாக்குகளை கூடுதலாக பெற்றிருக்காங்க. ராமநாதபுரம் 39,000 வாக்குகளை பெற்றிருக்காங்க. தேனி 1,43,000 வரைக்கும் வாக்குகளை பெற்றிருக்காங்க. தேனி தான் இவங்க கூடுதலாக வெற்றி பெற்ற தொகுதி 2019ஓட கம்பேர் பண்ணும்போது. அதுக்கப்புறம் திருவள்ளூர் 29,000 வாக்குகள், வேலூர் 83,000 வாக்குகளை வந்து இவங்க பெற்றிருக்காங்க. இவங்க கூடுதலாக பெற்ற வாக்குகளை கூடுதல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3,00,965 வாக்குகள். இவங்க மொத்தமாக இழந்தது 26 லட்சம். எப்படி பார்த்தாலும் திமுகவினுடைய ஒட்டுமொத்த கணக்கை பார்க்கும்போது இந்த தேர்தல் அவங்களுக்கு நஷ்டத்தில் தான் போயிட்டுருக்கு. அதான் சொன்னேன், ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆனால் பேஷண்ட் காலி அப்படின்ற மாதிரி தான் போயிருக்கு. சரி, திமுகவினுடைய கூட்டணி இவ்வளோ வாக்குகளை இழந்திருக்காங்க. அதிமுகவோட கூட்டணி என்ன பண்ணுறாங்க? அவங்களுக்கு தாராளமான மனசு, எங்களால் இந்த வாக்குகள் எல்லாம் தூக்கி சுமக்க முடியலப்பா, ஆளு கொஞ்சமாக பிரித்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி தாராளமாக வாக்குகளை வாரி வழங்கியிருக்காங்க. 2019 தேர்தலில் பிஜேபியும் அதிமுகவோட கூட்டணி இருந்துச்சுல்ல, அப்போ அவங்களுடைய இது வேறு மாதிரி இருக்கும்ல, அப்படிலாம் நம்ம கால்குலேஷன் பண்ண வேணாம். திமுக தலைமையிலான கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணி, அப்படி மட்டும்தான் நம்ம இதை பார்க்க போகிறோம். இப்போ அதிமுக தலைமையிலான கூட்டணி இந்த தேர்தலில் 2019ஓட கம்பேர் பண்ணும்போது 8% வாக்குகளை அவங்க இழந்திருக்காங்க. இதை வந்து நம்ம நம்பர்ஸில் சொல்லணும் அப்படின்னா 38,18,561 வாக்குகள். ஒவ்வொரு தொகுதிக்கும் இந்த சராசரியாக பார்த்தோம்னா, இந்த 39 தொகுதிக்கும் பார்த்தோம்னா தொகுதிக்கு 97,911 வாக்குகள். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் வரையிலான வாக்குகளை இவங்க ஒவ்வொரு தொகுதியிலும் இழந்திருக்காங்க. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா வேலூர் தொகுதியில் 3,59,517 வாக்குகளை இழந்திருக்காங்க. குறைஞ்சபட்சமாக சிவகங்கையில் 11,847 வாக்குகளை இவங்க இழந்திருக்காங்க. இந்த திமுகவுக்கு போட்ட லிஸ்ட்டை விட அதிமுகவுக்கு நிறையா புது புது லிஸ்ட்டுகள் போட வேண்டியது இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 லட்சத்துக்கும் அதிகமாக, இப்போ அதிகபட்ச வாக்கு பார்த்தீங்கன்னா 3 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை இழந்த தொகுதியெல்லாம் இருக்குது. எங்கன்னா கன்னியாகுமரி, தேனி, வேலூர். வேலூர் தான் அதிகபட்சமான வாக்குகளை இழந்திருக்காங்க. அதே போல் 2 லட்சத்துக்கு அதிகமான வாக்குகளை இழந்த தொகுதிகள்லாம் இருக்குது. எங்கன்னா தருமபுரி, திருநெல்வேலி. அதே போல் 1 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை இழந்த தொகுதிகள் எது எதுனா தென் சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, மதுரை, நீலகிரி, தென் சென்னை, திருவள்ளூர். இந்த தொகுதிகள்லாம் அதிமுக தலைமையிலான அந்த கூட்டணி என்பது 1 லட்சம் வரையிலான வாக்குகளை இழந்திருக்காங்க. இது போக இன்னொரு பொது லிஸ்ட்டும் இருக்குது. இவங்க 1 லட்சத்துக்கும் குறைவான வாக்குகளை வாங்கின தொகுதிகள்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது எந்தெந்த தொகுதிகள் அப்படின்னா மத்திய சென்னை, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், திருநெல்வேலி. இந்த தொகுதிகள் எல்லாத்துலேயுமே இவங்க 1 லட்சத்துக்கும் குறைவான வாக்குகளை தான் வாங்கியே இருக்காங்க.
அப்போ பாருங்கள், எவ்வளோ பெரிய டேமேஜ் என்பது அதிமுக தலைமையிலான இந்த கூட்டணிக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். சரி, இப்போ இவங்க எல்லா இடங்கள்லையும் வந்து வாக்குகளை இழந்திருக்காங்களா? எந்த இடத்துலையுமே இவங்க வாக்குகளே கூடுதலாக பெறவே இல்லையா போன தடவையை விட அப்படின்னா, அதிமுக கூட்டணியும் சில இடங்களில் கூடுதலான வாக்குகளை பெற்றிருக்காங்க. அது எங்கன்னா, விருதுநகரில் 64,000 வாக்குகள், திருச்சிராப்பள்ளியில் 67,000 வாக்குகள், சேலத்தில் 36,000 வாக்குகள், நாமக்கல்லில் 71,000 வாக்குகள், கரூரில் 92,000, கள்ளக்குறிச்சியில் 1,86,000. அதிமுக கூட்டணி அதிகபட்சமான வாக்குகளை கூடுதலாக பெற்ற தொகுதி வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி தான். அதே போல் திண்டுக்கல் 18,000 வாக்குகள். அதே போல் அவங்க கூடுதலாக பெற்றதில் குறைவாக எந்த தொகுதியில் வாங்கியிருக்காங்கன்னா திண்டுக்கல் எங்கள் மாவட்டத்தில் தான் குறைவான வாக்குகளை கூடுதலாக வந்து அதிமுக கூட்டணி பெற்றிருக்கு. அதுக்கப்புறம் வட சென்னை 28,000 வாக்குகள். ஓவராலாக பார்க்கும்போது 5,66,172 வாக்குகள். திமுக கூட்டணி வாங்கிய வாக்குகளை விட அதிமுக கூட்டணி என்பது இந்த தேர்தலில் கூடுதலாக பெற்ற வாக்குகள் அப்படின்னு பார்த்தம்போது 2 லட்சம் வாக்குகள் கூடுதலாகவே இவங்க பெற்றிருக்காங்க. இது ரொம்பவே குறிப்பிடத்தக்க விஷயம். 38 லட்சத்தில் இதை நம்ம கழித்து பார்த்தீங்கன்னா 32,52,389 வாக்குகள் இவங்க நஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்றது உண்மை. இருந்தாலும் ஒரு 5 லட்சம் வாக்குகளை வந்து கூடுதலாக பெற்றிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம கவனத்தில் எடுக்க மறந்துடக்கூடாது. ரெண்டு கட்சிகளும் சேர்ந்து 14% அளவிலான வாக்குகளை இழந்திருக்காங்க. இதை வந்து நம்ம எண்ணிக்கையில் சொல்லணும் அப்படின்னா 64,30,243 வாக்குகள். இது கொஞ்சம் முன்னப்பின்ன இருக்கும். இந்த அளவிலான வாக்குகளை கடந்த 2019 தேர்தலோட விட கம்பேர் பண்ணும்போது 2024 இந்த திமுக அதிமுக கூட்டணிகள் என்பது இழந்திருக்கு. இது யாருக்கு போயிருக்கணும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஒரு பக்கம் பிஜேபி தலைமையிலான ஒரு புது கூட்டணி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி தனித்து நம்ம போட்டியிட்டோம், நம்மளுக்கும் அவங்களுக்கும் தான் போயிருக்கு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். சப்போஸ் இந்த கூட்டணி என்பது கொஞ்சம் வேறு மாதிரி அமையுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பக்கம் திமுக வழக்கமான அந்த கூட்டணி அப்படியே இருக்கட்டும், இந்த அதிமுக கூட்டணி மட்டும் பிஜேபியை ஓரம் கட்டிட்டு மீதி இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி, டிடிவி தினகரன், ஓபிஎஸ், tamil மாநில காங்கிரஸ் இதை மட்டும் பிடிச்சி உள்ளெழுத்து இவங்க ஒரு பெரிய கூட்டணி, இப்படி இவங்க வந்து 10 கட்சி வச்சுருக்காங்களோ அதே மாதிரி இங்கிட்டும் ஒரு பெரிய ஒரு கூட்டணியை போட்டுருந்தாங்கன்னு வச்சுங்களேன், பிஜேபியை மட்டும் தனித்து விட்டுருந்தாங்கன்னு வைங்க. அப்போ தேர்தலின் முடிவுகள் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூட்டணி மட்டும் மாறி இருந்தால் தேர்தல் முடிவுகள் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா உண்மையிலே வேற மாதிரி இருந்திருக்கும். நம்ம அண்ணன் தொல் திருமாவளவனுடைய கட்சி என்பது இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாதிரி இருக்குது. 2 தொகுதியில் போட்டியிட்டு தனித்த சின்னத்தில் போட்டியிட்டு அவங்க வெற்றி பெற்ற காரணத்தால் அவங்களுக்கு அங்கீகாரம் கிடச்சிருக்கு. இந்த அங்கீகாரமே கிடைச்சிருக்குமா அப்படின்றது கேள்விக்குறி. இப்போ ரெண்டு கட்சிகளும் இந்த மாதிரி மெகா கூட்டணி அமைச்சிருந்தாங்க, பிஜேபி தனித்து விடப்பட்டிருந்துச்சுன்னா இந்த வெற்றி என்பது எப்படி பிரிக்கப்பட்டிருக்கும் அப்படின்றத திமுக கூட்டணி எந்தெந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருப்பாங்க அப்படின்னா அரக்கோணம், மத்திய சென்னை, வட சென்னை, தென் சென்னை, திண்டுக்கல், ஈரோடு, காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, கரூர், மதுரை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நீலகிரி, பெரம்பலூர், பொள்ளாச்சி, ராமநாதபுரம், சிவகங்கை, ஸ்ரீபெரும்புதூர், தஞ்சாவூர், தேனி, தூத்துக்குடி, திருச்சி, திருநெல்வேலி, திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர் இந்த பகுதிகளெல்லாம் திமுக என்பது வெற்றி பெற்றுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுலேயும் கூட மதுரை, நீலகிரி, சிவகங்கை இந்த தொகுதிகள்லாம், மதுரை அப்படின்றது இவர் கம்யூனிஸ்ட் வெங்கட்ராமன் அவர்களுடைய தொகுதி, நீலகிரி என்பது ஆர் ராசா அவர்களுடைய தொகுதி, சிவகங்கை என்பது கார்த்திக் சிதம்பரத்தினுடைய பையன். இந்த தொகுதியெல்லாம் கூட இழுபறி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் என்பது இருக்குது. இந்த 3 தொகுதியிலையும் திமுக வெற்றி பெறலாம், அதிமுக வெற்றி பெறலாம். அப்படி மாறுவதற்கு கூட வாய்ப்பு என்பது இந்த தேர்தலில் இருந்துச்சு. அதே மாதிரி சரி, அதிமுக கூட்டணி எந்த இடத்துலலாம் வெற்றி பெற்றிருப்பாங்க அப்படின்னா ஆரணி, சிதம்பரம், கோயம்புத்தூர், கடலூர், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, நாமக்கல், சேலம், தென்காசி, திருப்பூர், விழுப்புரம், விருதுநகர். விருதுநகர் பார்த்திங்கன்னா நம்ம விஜயகாந்தன் அவர்களுடைய பையன் விஜய் பிரபாகரன் அவர்களும் வந்து இந்த தேர்தலில் அந்த கூட்டணி மாறி இருந்தால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் சிதம்பரம் தொகுதியில் திருமாவளவன் அவர்களுடைய வெற்றி என்பதும் பறிக்கப்பட்டிருக்கும். அது அதிமுக கூட்டணிக்கு என்பது போயிருக்கும். இதன் மூலமாக திருமாவளவன் அவர்களுடைய அந்த கட்சியினுடைய அங்கீகாரமே இந்த தேர்தலில் பறிபோனாலும் போயிருக்கும். இதான் நான் சொன்னேன், இதில் அமைந்த கூட்டணியை விட அமையாத கூட்டணி தான் வெற்றிக்கான காரணம். ஏன்னா அதிமுக தலைமையிலான ஒரு கூட்டணி, பிஜேபி தலைமையிலான ஒரு கூட்டணி அப்படின்னு அந்த திமுக எதிர்ப்பு வாக்குகள் ரெண்டா சிதறினால தான் இந்த 40 இடங்களில் வெற்றி அப்படின்றது திமுகவுக்கு சாத்தியமாக இருக்குது. இப்போ அந்த பிஜேபியை கழட்டி விட்டு அந்த பிஜேபி எதிர்ப்பு மனநிலையிலேருந்து மக்களை கொஞ்சம் மாற்றி வேறு மாதிரியான ஒரு கூட்டணியை இவங்க அமைச்சிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அதிமுக கணிசமாக வந்து ஒரு 13 இடங்களில் 13, 15க்கு மேலான இடங்களில் கூட அதிமுக கூட்டணி என்பது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதைத்தான் வந்து நம்பர் சொல்லுது. நம்ம இந்த கொள்கை, கோட்பாடு, நீதி, நியாய, நேர்மை, காசு கொடுத்து ஓட்டு போடுறாங்க, ஹேக்கிங் பண்ணுறாங்க மிஷினை அப்படின்ற மாதிரி யோசிக்காமல் நம்பர்ஸ் அடிப்படையில் பார்த்தா இதுதான் நம்மளுக்கு ரிசல்ட்டாக கிடைக்குது. ஸோ இந்த தேர்தலில் அமைத்த கூட்டணியை விட அமைக்காத கூட்டணி தான் முடிவுகளை என்பதை மாற்றிருக்கு. சரி, இப்படிலாம் கூட்டணி மாறி இருந்துச்சுன்னு வச்சுங்க, அதில் நாம் தமிழர் கட்சியினுடைய ரோல் என்னவாக இருந்திருக்குன்னா, இந்த முக்கியமான இடங்கள் கிட்டத்தட்ட 20 இடங்கள் வரைக்கும் வந்து நான் சொன்ன அதிமுக வெற்றி பெறுவதற்கான இடங்கள், அப்புறம் இழுபறியான இடங்கள், இது எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா. இதில் எல்லாத்திலும் டிசைடிங் அத்தாரிட்டியாக இருந்திருக்கிறது நாம் தமிழர் கட்சி தான். ஏன்னா இந்த ரெண்டு கட்சிகளுக்கு முதல் 2 இடங்களுக்கும் இடைப்பட்ட அந்த வாக்கு சதவீதத்தை நாம் தமிழர் கட்சியினர் பெற்றிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அந்த தொகுதிகள் எல்லாமே கிட்டத்தட்ட 20 தொகுதி வரைக்குமாக வெற்றி தோல்விகளை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல நாம் தமிழர் கட்சியினர் இருந்திருப்பாங்க. ஸோ இப்படி கூட்டணி மாறும்போது மக்களுடைய மனநிலையும் மாறி இருக்கும் இல்லையா? அப்படின்னும் போது நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு என்பது இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி கூட இருந்துக்கலாம். அதே போல் பிஜேபிக்கும் இந்த அளவிலான வாக்குகள் என்பது கிடைச்சிருக்குமா, அவங்க கூட்டணிக்கும் இந்த அளவுக்கு வாக்குகள் கிடைச்சிருக்குமா அப்படின்னா அதுவும் வந்து கேள்விக்குறி தான். இதுதான் வந்து நம்ம இந்த தேர்தலினுடைய முடிவுகளை வைத்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயம். சரி, இப்போ இந்த வாக்குகள் எப்படி பிஜேபிக்கு போச்சு, பிஜேபி எதிர்ப்பு மனநிலைன்னு ஒன்று இருந்துச்சு, அந்த மனநிலையை ஏன் இப்போ இந்த தேர்தலில் வேலை செய்யலை? அது மட்டும் இல்லாமல் புதிய வாக்காளர்கள் 7 லட்சம் பேர் வந்தாங்களே, அவங்களுடைய வாக்குகள் என்னாச்சு? அவங்கெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தலையா? அவங்களுடைய வாக்குகள்லாம் பிஜேபிக்கு போயிடுச்சா?
இது என்ன தான் நடந்துச்சு ஆக்சுவலாக, பிஜேபி இந்த அளவுக்கு வர்றதுக்கு என்ன தான் காரணம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.